அவர் உங்கள் ஆதரவாளருங்க. அவர் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார். தப்பு வைக்கிறதில்லை, விடுவிக்கிறதில்லை, தூக்குகிறதில்லை, சுமக்கிறதில்லை, கொடுக்கிறதில்லை. உங்களுக்கு ஒரு ஆதரவு உண்டு, இயேசு என்கிற ஆதரவு. ஆதரவுள்ள இயேசுவோடு பயணிங்க. பிரியமானவர்களே, இயேசுவின் மகத்துவமான நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். இயேசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. ரெண்டு சாமுவேல் இருபத்தி இரண்டு பத்தொன்பதிலே கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார். அன்பு உறவுகளே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிலே யார் யார் உங்களுக்கு ஆதரவாக இருந்தார்கள் என்கிறதை நினைத்து பாருங்க. நினைத்து பார்த்து ஒரு கன்க்ளூஷனுக்கு வரலாம். என்னன்னா, எனக்கு யாருமே ஆதரவாக எப்போதும் இருந்தது இல்லை. உண்மைதானே? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எல்லா நேரத்திலும் உங்களுக்கு ஆதரவு கொடுத்து எத்தனை பேர் உண்டு? எல்லா நேரத்திலும் உங்களுக்கு ஆறுதலாக இருந்து எத்தனை பேர் உண்டு? நீங்க சொல்ல முடியும், இருந்தார்கள், வந்தார்கள், காணப்பட்டார்கள், ஆனா இப்போ இல்லையே. அப்படின்னா இப்போ ஆதரவு இல்லை. ஆனா ஒன்று உண்மை, மனித ஆதரவுகள் அல்ல, தேவனே உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார். அவர் என்கிற ஆதரவு இருக்க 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 எத்தனை ஆதரவு கரங்கள் அகன்றாலும் கவலைப்படாதீர்கள். கர்த்தர் சொல்றார், நான் உனக்கு ஆதரவா இருக்கிறேன். ஆதரவுள்ள இயேசுவோடு பயணிங்க, தொடர்ந்து ஆதரிக்கப்படுவீர்களாக. God bless you.